ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான Chettinad chicken gravy எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு தயிரும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருவோம். அப்புறம் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். இப்போது 2 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், எல்லாம் நான் ஒரு ஒரு ஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, இது நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு வறுத்திங்கன்னா அதையும் சேர்த்து இதில் வறுத்துக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சம் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அது சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டும். இது நல்லா வறுபட்டுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலையும் கடலைப்பருப்பும் நல்லா வாசத்தை கொடுக்கும். நம்ம சேர்த்துக்கிற எல்லா மசாலாவும் நல்லா வாசமாக தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கருவேப்பிலை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் நல்லா துருவி வச்ச தேங்காய், நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை அப்படியே போட்டு அரைக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி மசாலா கூட வறுத்திங்கன்னா அந்த ஈரப்பசையெல்லாம் போய் அரைக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா சோம்பு பொரிஞ்சோடனே 2 வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்புறம் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து 2 தக்காளியை நறுக்கியிருக்கேங்க. அதையும் இதுலேயே சேர்த்து நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம். இப்போ நான் 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், 1 ஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். இது நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். பாருங்கள், அப்படியே பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், அந்த எண்ணெயை நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. வதக்கும் போதே அப்படியே அந்த தயிரெல்லாம் அதில் நல்லா ஊறி சிக்கன் சூப்பராக இருக்குது. அப்புறம் இது வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு பாருங்கள், உங்களெல்லாம் சைட்லலாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு தண்ணி பிரிஞ்சு சூப்பராக வரும்.
இதெல்லாம் நல்லா எண்ணெய் தண்ணி பிரிஞ்சோடனே இப்போ நம்ம அரைச்சி விட்ட மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம், அதனால் நல்லா கொதிச்சா போதும். ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். இது இட்லி, இடியாப்பம், சப்பாத்திக்குன்னு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதித்த உடனே
கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.